ஒரு தடுப்பூசி கூட போடாத நாடுகளின் பட்டியல்ல இந்தியா இரண்டாவது இடத்துல இருக்கு. தடுப்பூசி தொடர்பான லான்செட் ஆய்வு நிறுவனத்தினுடைய 2023ஆம் ஆண்டுக்கான அறிக்கை நேற்று வெளியாகி இருந்துச்சு. இந்த குழந்தைகளுக்கான தடுப்பூசி தொடர்பா மொத்தம் 204 நாடுகள்ல எடுக்கப்பட்ட ஆய்வுல 25 லட்சம் குழந்தைகள் ஒரு தடுப்பூசி கூட போடாம இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில நைஜீரியா முதல் இடத்துலையும், 14 லட்சம் குழந்தைகள் ஒரு தடுப்பூசி கூட போடாம இருக்காங்க அப்படிங்கிற அடிப்படையில இந்தியா இரண்டாவது இடத்துலையும் இருக்கு. எத்தியோப்பியா, சோமாலியா போன்ற நாடுகள் அடுத்தடுத்த வரிசையில இருக்கு. பொதுவா இங்க நம்ம டிஜிட்டல் இந்தியா, வளர்ச்சியடைந்த பாரதம்னு பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல இந்தியாவை விட பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கக்கூடிய நாடுகளை காட்டிலும் குழந்தைகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய இந்த தடுப்பூசி விஷயத்துல மோசமான நிலைமையில இந்தியா இருக்கு அப்படிங்கிறது கவலை அளிக்கக்கூடியதா தான் இருக்கு. இந்த ஆய்வறிக்கையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, உலகம் முழுவதும் தடுப்பூசி போட்டுக்கொள்ளாத 1.57 கோடி குழந்தைகள்ல பாதிக்கும் மேற்பட்டவங்க ஒரு குறிப்பிட்ட 8 நாடுகள்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா இது ஆப்பிரிக்கா மற்றும் தெற்காசிய நாடுகள்ல தான் அதிக அளவுல பாதிப்புக்கு உள்ளாக்கி இருக்கு அப்படின்னு இந்த ஆய்வறிக்கையில சொல்லியிருக்காங்க. வளர்ந்து வர நாடா இருக்கக்கூடிய இந்தியாலேயே 14 லட்சம் குழந்தைகள் ஒரு தடுப்பூசி கூட போடாம இருக்காங்களா அப்படிங்கிற அடிப்படையில தேடி பார்க்கும்போது தேசிய குடும்ப சுகாதார கணக்கெடுப்பின் படி பார்த்தா, அதாவது கணக்கெடுப்பு 5இன் படி பார்த்தோம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு 95% அந்த தடுப்பூசியினுடைய சேவையை நிவர்த்தி பண்ணி முதல் இடத்துலையும், 94% தடுப்பூசி சேவையை நிவர்த்தி பண்ணி கேரளா இரண்டாவது இடத்துலையும், பஞ்சாப் 90% தடுப்பூசி சேவையை நிவர்த்தி பண்ணி மூன்றாவது இடத்துலையும் இருக்கு. அதே மாதிரி இந்த தடுப்பூசி போடப்படுறதுல பின்தங்கிய மாநிலங்கள் எல்லாமே ஒண்ணு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களா இருக்கு, இல்ல பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களா இருக்கு. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா பீகார், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்கள்ல தான் தடுப்பூசி மிகவும் குறைவான அளவுல போடப்பட்டிருக்கு. இந்த மாநிலங்கள் எல்லாமே தடுப்பூசி போடுறதுல பின்தங்கி இருக்கிறதுக்கு என்ன காரணங்கள் அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்கன்னா, போதுமான அளவு சுகாதார கட்டமைப்பு இல்லாம இருக்கிறது, பொருளாதார கட்டமைப்பு சரியான அளவுல இல்லாம இருக்கிறதும், இந்த தடுப்பூசிக்கான நிதி ஒதுக்கீடுல பிரச்சனை இருக்கிறதும், அது மட்டும் இல்லாம அந்தந்த மாநிலங்களினுடைய கல்வி அறிவு குறைவா இருக்கிறதும், இந்த தடுப்பூசி குறித்த விழிப்புணர்வு குறைவா இருக்கிறதும் தான் காரணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சரி செஞ்சு முறையா தடுப்பூசி போட்டா மட்டும்தான் நோய்கள்ல இருந்து குழந்தைகளை காப்பாத்தி அவங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலத்தை நம்மளால கொடுக்க முடியும். பொதுவாகவே இந்த 2014 தேர்தல்லையும் சரி, அதற்கு பிறகும் சரி, குஜராத் மாடல் மாதிரி மற்ற மாநிலங்களை மாத்துறது தான் என்னுடைய கனவு அப்படின்னு Modi எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா இந்த குஜராத் மாடலினுடைய பிம்பங்களா இருக்கக்கூடிய பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே வேலை வாய்ப்புல, கல்வியில, சுகாதாரத்துல, மருத்துவத்துல அப்படின்னு எல்லாவற்றிலையுமே பின்தங்கி இருக்கு. ஆனா அதற்கு நேர்மாறா பட்டியலின மற்றும் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான வெறுப்பு பேச்சு, மத கலவரங்கள் அதிக அளவுல ஏற்படுறது, பாலின இடைவேளை, சாதிய ஆதிக்கம் அப்படின்னு என்னென்ன மோசமான விஷயங்கள் இருக்கோ அது எல்லாவற்றிலையுமே இந்த மாநிலங்கள் எல்லாம் முதல் இடத்துல இருக்கு. மொத்தத்துல இந்த பாஜகவினுடைய குஜராத் மாடல் அப்படிங்கிற போலி பிம்பம் கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் மத்தியில உடைஞ்சுகிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை.